மனங்கூடு இல்லையே.
என்னடா அவசர அவசரமா கிளம்பி வர சொன்ன?
வாழ்க்கை அந்த தண்ணி மாதிரி எவ்வளோ வேகமா போகுது பாரு.
என்னடா காலங்கத்துல சோகமா இருக்க?
பழசெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப மனசு ரொம்ப கஷ்டமாயி ரொம்ப ஃபீலிங்காக இருந்து ஒரே அழுகடா காலையிலேருந்து.
அப்படி என்ன தன்னாச்சு பார்த்தா?
போன வருஷம் இந்நேரம் பொள்ளாச்சியில் நீ நானும் மட்டும் போய் ஒத்த தென்னை மரத்துக்கு அல்ல தனியாக குடித்தோம். கூட சிக்கன் எல்லாம் வதக்கி சாப்பிட்டு அந்த நினைவெல்லாம் இப்போ திரும்பி அதெல்லாம் நடக்குமான்னு ரொம்ப ஏக்கமாக இருக்குடா.
சரிடா, போன நாள் திரும்பி ஆறப்போகுது.
குமரேசன் கல்யாணம் நடந்துச்சுவார் செக்கானூரணியில். ஒரு மாந்தோப்பு கிணறு, நல்லா கோட்டரை போட கிணத்துல குதிக்க போத தெளிய, மறுபடியும் கோட்டரை போட கிணத்துல குதிக்க போத தெளிய, அப்படி ஒரு மாதிரி ஒரு சம்பவம்லாம் திருப்பி நடக்குமானே தெரியலடா.
அதுக்கு என்னடா இப்ப?
அப்புறம் கேரளா கூட போனோம் பாரு, அங்கே போய்.
ஏய் பொறு பொறு, இப்போ உனக்கு குடிக்கணும். அட எச்ச குடி நாயே, குடிக்கிறதா நேரடியாக கேட்டு தொலைய வேண்டியதானடா. அதை விட்டு புட்டு பாண்டவர் பூமி ராஜ்கிரண் மணி பிளாஷ்பேக்லாம் சொல்லிட்டு இருக்க. வந்து தலை வா.